விதியை திருத்தி எழுதும் சுவாமிமலை முருகனின் நான்காம் படை வீடு. இது வஜ்ரவேல் இருக்கும் ஆலயம். மயிலுக்கு பதில் யானை வாகனமாக இருக்கும் ஸ்தலம். தந்தையும் மகனும் ஒரே ஸ்தலத்தில் அருள்பாலிக்கும் ஆலயம். பொதுவாக பெருமாள் கோயிலில்தான் ஆயுளை வளர்க்கும் நெல்லி மரம் ஸ்தல விருட்சமாக இருக்கும். ஆனால் இங்கு முருகன் கோயிலில் நெல்லி மரம் ஸ்தல விருட்சமாக இருப்பது ஒரு அதிசயம் என்கிறார்கள். மட்டுமல்ல, இந்த ஆலயத்தில் எங்கும் இல்லாத மற்றும் ஒரு விசேஷமும் இருக்கிறது என்றார்கள். அது என்ன என இனி காண்போம். முருகன் ஆலயத்தில் அருள்பாலிக்கும் சிவன். இத்தல முருகப்பெருமானை பக்தர்கள் அப்பனை மிஞ்சிய சுப்பையா என்று செல்லமாக அழைக்கிறார்கள். இது ஒரு முருகன் ஆலயமான போதும் இங்கு சிவனும் அம்பாளும் ஒரு சேர அருள்பாலிப்பது இத்தலத்தின் மற்றுமொரு விசேஷமாக கூறப்படுகிறது. இங்கு சிவபெருமான் மீனாட்சி சுந்தரேஸ்வரராக அருள் பாலிக்கிறார். தெற்கு வாயில் வழியே நுழைந்ததும் முதலில் காட்சி தருவது மீனாட்சி அம்மன்தான். அவர் அருகே மிக அழகாக ரம்மியமாக சுந்தரேஸ்வரராக சிவபெருமான் அருள் பாலிக்கிறார். நீண்ட நாள் திருமணம் நடக்காமல் இருப்பவர்கள் இத்தலத்தில் இருக்கும் மீனாட்சி அம்மனையும் சிவனையும் பௌர்ணமியில் வந்து வழிபட்டுச் செல்கிறார்கள். 7 பௌர்ணமிகள் தொடர்ந்து இங்கு வந்து வழிபட்டால் எப்பேற்பட்ட திருமண தடையும் நீங்கி நல்லபடியாக திருமணம் நடக்கும் என்கிறார்கள்.